இலங்கை போக்குவரத்து சபையினால் புறக்கோட்டை மத்திய பஸ் தரிப்பு நிலையம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்டது. நாளொன்றுக்கு ஆயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரம் பயணங்கள் இந்த பஸ் தரிப்பு நிலையத்தினூடாக முன்னெடுக்கப்படுகின்றன. சுமார் ஒரு லட்சம் பேர் பல்வேறு பகுதிகளுக்கு தமது போக்குவரத்து வசதிகளை செய்து கொள்ளும் போக்குவரத்து மையமாக இது காணப்படுகின்றது. உரிய திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்படாமையினால் பொதுமக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு உட்பட்டனர். இதற்கு தீர்வாக புறக்கோட்டை மத்திய பஸ் தரிப்பு நிலையத்தை நவீனமயப்படுத்தும் திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று இடம்பெற்றது. பஸ் தரிப்பு நிலைய வளவு முற்றாக மூடப்பட்டு சகல வசதிகளுடன் கூடிய நவீன கவர்ச்சிகரமான பஸ் தரிப்பு நிலையமாக அறுபது ஆண்டுகளுக்கு பின்னர் அபிவிருத்தி செய்யப்படுகின்றது. மத்திய பஸ் தரிப்பு நிலையத்தை நவீனமயப்படுத்தும் திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வுக்கான நினைவு படிகத்தை திரைநீக்கம் செய்த ஜனாதிபதி அவ்வளவினை பார்வையிட்டார்.
Of the Sri Lanka Air Force. This renovation, carried out under the Clean Sri Lanka program, upgrades the facilities to ensure a safer, cleaner, and more efficient experience for all commuters. Thank you very much to everyone.
பின்னர் இடம்பெற்ற வைபவத்தில் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தொன்பதாம் ஆண்டளவில் ஐம்பது பல்தொகுதி போக்குவரத்து நிலையங்கள் நாடு முழுவதிலும் ஏற்படுத்தப்படும் என தெரிவித்தார்.
අපි පොදු ප්‍රවාහනය හදනවා, හදන්න පටන් අරන් තිබෙන පොදු ප්‍රවාහනය ශක්තිමත් කරන්න.
பொது போக்குவரத்தை வலுவாக்கும் நடவடிக்கையை நாம் ஆரம்பித்துள்ளோம்.
නමුත් ඒකේ මුහුණ වගේ තැනක් තමයි මේ මධ්‍යම බස් නැවතුම්පළ.
அதன் முகம் போன்ற பகுதிதான் இந்த மத்திய பஸ் தரிப்பிடம்.
අපි අද උත්සාහ කරන්නේ ඇත්තටම අවුරුදු පනහකට තිස්සේ නොසලකා හරලා තිබිච්ච මේ අවස්ථාවය සම්පූර්ණ කරන්න.
ஐம்பது வருடங்களுக்கு மேலாக கணக்கில் எடுக்கப்படாது இருந்த இந்த இடத்தை புனரமைக்க தீர்மானித்துள்ளோம்.
ඒ වෙනුවෙන් ඇත්තටම ස්වේච්ඡාවෙන් ඉදිරිපත් වෙලා කටයුතු කරන sri lanka ගුවන් හමුදාවට ඒ නිලධාරීන්ට අපි ස්තුතිවන්ත වෙනවා.
சுயமாக இதற்காக முன்வந்துள்ள இலங்கை விமானப்படைக்கு நாம் நன்றி தெரிவிக்கின்றோம். tamil sinhala புத்தாண்டுக்கு முன்னர் பணிகளை நிறைவு செய்து மக்களிடம் வழங்க எதிர்பார்க்கின்றோம்.
මොකද අපේ සැලැස්ම තිබෙන්නේ sinhala දෙමළ අලුත් අවුරුද්ද වෙනකොට මේ බස් නැවතුම් පොළ හරියාකාරව සම්පූර්ණ කරලා ජනතාවට බාර දෙන්න.
பஸ் தரிப்பிடம் என்பது வெறுமனே பஸ்களை பிடிக்கும் இடமாக மட்டும் இருக்கக்கூடாது, மக்கள் மகிழ்ச்சியாக சந்திக்கும் இடமாகவும் இருத்தல் வேண்டும்.
ඒ වගේම තමයි අපි හිතනවා මේ බස් නැවතුම් පොළවල් කියලා කියන්නේ නිකම්ම නිකම් බස් එක අල්ලගන්න තැනක් නොවිය යුතුයි.
இதனை சரியான முறையில் பராமரிக்கவும் வேண்டும். இந்த பஸ் தரிப்பிடம் உள்ளடங்கலாக கொழும்பில் பல் போக்குவரத்து மத்திய நிலையம் பலவற்றை அமைக்க திட்டமிட்டுள்ளோம்.
අපි අවුරුදු විසිපහ තිහක් වැඩ කළොත් අපි වැඩිම වෙලාවක් ඉන්නේ ඔෆිස් එකේ සහ බස් වල නැත්තම් බස් වල.
பஸ், ரயில், வாடகை வாகனம் இவை மூன்றும் ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய பதினைந்து மத்திய நிலையங்களை அமைக்கும் பணியை அடுத்த வருடம் ஆரம்பிக்க உள்ளோம்.
ඒ නිසා බස් ස්ටෑන්ඩ් එක කියන එක මිනිස්සු හම්බ වෙන, යාළු වෙන, සතුටු වෙන එහෙම තැනක් විය යුතුයි. අපි මේක සම්පූර්ණයෙන්ම හදලා හදනව නෙමෙයි, මේ තියෙන එක සැලකිය යුතු පහසුකම් සහිතව අපි දියුණු කරන්න බලාපොරොත්තු.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டாகும் பொழுது ஐம்பது மத்திய நிலையங்களை அமைப்பதே எமது திட்டமாகும்.
දෙදහස් විසිනවය වෙනකොට අඩුම ගානේ ලංකාවේ එවැනි බහුවිධ ප්‍රවාහන මධ්‍යස්ථාන පනහකටවත් යන්න.
புறக்கோட்டை மத்திய பஸ் தரிப்பு நிலையத்தின் நவீனமயப்படுத்தும் திட்டத்திற்கு இலங்கை விமானப்படை பொறியியல் துறை பங்களிப்பை வழங்குகின்றது. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சிவில் விமான சேவை அமைச்சு, போக்குவரத்து சபை உள்ளிட்ட நிறுவனங்கள் இத்திட்டத்திற்கு பங்களிப்பு வழங்குகின்றது. புதிய திட்டத்தின் கீழ் ஓய்வறை, தகவல் தொலைத்தொடர்பு நிலையம், பாதுகாப்பு பிரிவுகள் ஏற்படுத்தப்பட உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் sinhala tamil புத்தாண்டுக்கு முன்னர் கொழும்பு மத்திய பஸ் தரிப்பிட நிலையத்தின் நவீனமயப்படுத்தும் நடவடிக்கைகள் பூர்த்தி செய்யப்படும்.